ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ கல்லூரி கல்வித்துறை நகல் எண் இருபத்தொம்போது இருபத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி பதினேழு கீழ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கல்லூரி கல்வி இயக்குனர், அப்போதைய கல்வி கல்லூரி கல்வி இயக்குனர், பெறுநர் வந்து மண்டல கல்லூரி கல்வி இயக்குநர்கள், அனைத்து மண்டலங்கள். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்லூரி கல்வித்துறை நான் முதல்வன் திட்டம் அரசு அரசு உதவி பெறும் சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் புத்தாக்க பயிற்சி நிரந்தர பேராசிரியர்களை பங்கு பெற பங்கு கொள்ள அறிவுறுத்துதல் தொடர்பாக அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இது வந்து நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இதை கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ ஏற்கனவே நீங்கள் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் எடுத்து பண்ணுறோம். Welcome to C S Karthikeyan channel. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது C S P hub education hub அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சேனல் நேம் நம்ம மாற்றிருக்கோம். இதில் நம்ம பார்க்க போகிறதுனா, கல்லூரி கல்வித்துறை நான் முதல்வன் திட்டத்தின் படி அனைத்து அரசு அரசு உதவி பெறும் கல்லூரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மற்றும் சுயநிதி கல்லூரிகளில் புத்தாக்க பயிற்சி இதில் நிரந்தர பேராசிரியர்களை பங்கு கொள்ள அறிவுறுத்தல் தொடர்பாக தற்போது பல்கலைக்கழகங்களில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அப்போதைய காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறது அப்போ இருக்கிற பயிற்சி சுழற்சி முறையில் நடைபெற்று வருகிறதுங்கிறத அப்போ உள்ளதை சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போது பல்கலைக்கழகங்களில் நான் முதல் திட்டத்தின் கீழ் புத்தாக்க பயிற்சி சுழற்சி முறை நடைபெற்று வருகிறது. இப்பயிற்சியில் கல் இப்பயிற்சியில் கல்லூரிகளில் பணிபுரியும் நிரந்தர பேராசிரியர்களே பங்கேற்க வேண்டும். நிரந்தர பேராசிரியர்கள் இல்லாத பட்சத்தில் மட்டுமே தற்காலிக பெற்றோர் ஆசிரியர் கழக விரிவுரையாளர்கள் இப்புத்தாக்க பயிற்சியில் பங்கேற்க வேண்டும். எனவே தங்கள் மண்டலத்துக்குட்பட்ட அரசு அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடைபெறும் புத்தாக்க பயிற்சியில் நிரந்தர பேராசிரியர் பங்கேற்க அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அரசு கல்லூரிகளில் எத்தனை நிரந்தர பேராசிரியர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள் பெற்றுகிறார்கள் பெறுகிறார்கள் என்பதையும் உறுதி செய்து அறி அறிவிக்கையை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கல்லூரி கல்வி இயக்குனர் கொடுத்துருக்காங்க. புத்தாக்க பயிற்சி அப்படின்னு பொறுத்தளவு பார்த்திங்கன்னா, நான் முதல் திட்டத்தின் கீழ் வந்து வருட வருடம் ஒரு ஒரு செமஸ்டருக்கும் ஒரு ஒரு டை ஸ்டூ டைப் ஆஃப் ஃபஸ்ட் இயர் இல்லை செகண்ட் இயர் அண்ட் தேர்ட் இயர்னு ஒவ்வொரு பேட்சுக்கும் வந்து நான் முதல் திட்டத்தின் கீழ் வந்து புத்தாக்க பயிற்சி வந்து தமிழ்நாட்டில் உள்ள வெவ்வேறு கல்லூரிகளில் வந்து நடைபெற்று இருக்குது. அந்த கல்லூரிகளில் நடைபெறும் அந்த புத்தாக்க பயிற்சியின் மூலம் அரசு அரசு உதவி பெறும் மற்றும் சு சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புத்தாக்க பயிற்சி நிரந்தர பேராசிரியர்களை பங்கு கொள்ள அறிவுறுத்துதல் தொடர்பாக அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து இது மாதிரியான நாளை மென்ஷன் பண்ணி இந்த தேதியில் எல்லா கல்லூரிகளிலும் பணிபுரியும் நிரந்தர பேராசிரியர்களை பங்கேற்க வேண்டும். ச அப்படி இல்லாத நிரந்தர பேராசிரியர்கள் இல்லாத பட்சத்தில் மட்டுமே தற்காலிக பெற்றோர் ஆசிரியர் கழக விரிவுரையாளர்கள், பிடிஏ லெக்சரர்ஸ், அதுக்கப்புறம் டெம்பரரி டீச்சர்ஸ், இவங்கள தான் இந்த புத்தாக்க பயிற்சியில் பங்கு பெற வேண்டும். எனவே தங்கள் மண்டலத்துக்குட்பட்ட அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெறும் புத்தாக்க பயிற்சியில் நிரந்தர பேராசிரியர்களை பங்கேற்க அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி எத்தனை நிரந்தர பேராசிரியர்கள் பங்கு பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் உறுதி செய்ய வேண்டுகிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி அரசு கல்லூரியில் எத்தனை பேராசிரியர்கள் பங்கு பெறுகிறார்கள் என்பதை உறுதி செய்யவும் கேட்டிருக்கிறதாகவும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you. ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ, இந்த வீடியோக்குள்ளே நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம போடுறோம். அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for your support. Education Hub channel. Thank you.